வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு எங்கள் வீட்டில் உள்ள ஒரு சில கனி மரங்களை பற்றி பார்க்கலாம். இது மாதுளை மரம். இப்போ இலையுதிர் காலமானதுனால எல்லா மரங்களோட இலைகளும் உதிர்ந்து இப்போ தளிர் இலைகள் வந்துட்டுருக்கிற ஒரு பருவம். இதோட வேர்களுக்கு உணவாக போட்ட சில காய்கறி கழிவுகளில் இருந்து முளைச்ச பாகல் கொடி தாங்க இது. இதில் அழகாக மூணு பாகக்காய் காய்ச்சிருக்கு. ஒன்று இந்தாந்து இங்கே பார்க்குறீங்க. இனியும் ரெண்டு காய்கள் இருக்குது. இது மாதுளை பிஞ்சு விட்ருக்கு. இது மலபார் செஸ்னட் செடிங்க. இதை பிஸ்தா அப்படின்னு சொல்கிறாங்க, பிஸ்தா செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட நட்ஸு அந்த கொட்டைகள் வந்து பிஸ்தா சுவையில் இருக்கிறதுனால இதுக்கு பிஸ்தா செடி அப்படின்னு சாதாரணமாக பேரிட்டு அழைக்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் இந்த நட்ஸை வந்து சாப்பிட்டது கிடையாது. இது வந்து பெரிய மரமாக வளரும், நல்ல பெரிய மரமாகவே நிற்கும். அது அப்போ நிறைய காய்க்குமா. இது மேங்கோஸ்டீன் செடிங்க. இது நட்டு ஆறு மாதம் ஆகுது. ஒரே ஒரு தட்டு இலை தான் நான் நட்டதுக்கப்புறம் வந்திருக்கு. அவ்வளவு மெதுவாக தான் வளர்றாங்க இவங்க. இதோட பழங்களை முன்னாடி எங்கள் ஸ்கூல் போகிற பருவத்தில் எங்கள் அப்பா வந்து மூட்டை மூட்டையாக கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போது இது முந்நூற்றி ஐம்பது நானூறுரூவா விற்கிது. இது வந்து முள்சீத்தா மரங்க. இந்த மரம் இன்னும் காய்க்கவே இல்லை. நட்டு எப்படியும் மூணு நாலு வருஷம் கிட்ட இருக்கும். ஆனால் இன்னும் காய் பிடிக்கலை. ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஒரே ஒரு பூ வந்துச்சு. ஆனால் நான் தெரியாமல் அந்த கிளைய ஒடிச்சு விட்டேன். ஒடிச்சதுக்கப்புறம் தான் கவனித்தேன் அதில் ஒரு பூ இருந்தது. ரொம்ப சங்கடமாக போயிருச்சு. அதுக்கு பிறகு இன்னும் இதில் பூ வரவே இல்லை. இது ஸ்டார் ஃப்ரூட் செடிங்க. இது எப்போவுமே பூத்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு வாட்டி காய்ச்சி கனிஞ்சிட்டுன்னா அடுத்து திரும்ப அது திரும்பவும் தழுத்து திரும்ப அதில் பூ வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும். இப்படி அது போயிட்டே இருக்கும். நான் இதை எங்கே வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு அலுமினிய பக்கெட்டில் வச்சுருக்கேன். இது எப்படியும் மூணு நாலு வருஷமாக இந்த பக்கெட்லேயே தான் இருக்குது. ஆனால் எப்போவுமே எங்களுக்கு கனி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இது இனிப்பு ஸ்டார் ஃப்ரூட்டுங்க. நல்ல இனிப்பு சுவையில் இருக்கும். மஞ்சள் கலரில் இது ஆயிடுச்சுன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அந்த புளிப்புன்னுள்ளதே இதில் இருக்காது. அவ்வளோ சுவையாக இருக்கும். இது வந்து அத்தி செடிங்க. இதுலேயுமே எப்போவுமே காய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது கனியும் போது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நல்ல சுவையான ஒரு பழம் கொடுக்கும். இது நான் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த கொரோனா நேரத்தில் வாங்கினது. இது வந்து வைல்டு ஆப்பிள் அல்லது மலை ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜாம்போசா அந்த வெரைட்டியை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். இதோட பழங்கள் நல்லா அந்த பன்னீர் ரோஸாக இருக்குமே, பன்னீர் ரோஸோட அந்த வாசனையில் நல்லா சுவையாக தான் இருக்கும். இது பூ பூத்திருக்கும்போது மரம் மொத்தமுமே பூவாக தான் இருக்கும். அது உதிர்ந்து கிடக்கிறது பார்க்குறதுக்கே ஒரு தனி அழகு தாங்க. இது ட்ராகன் ஃப்ரூட்டு. இது சிவப்பு நிற ட்ராகன் ஃப்ரூட்டு.
இது இப்போ தான் நான் வச்சுருக்கேன், ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது. இது கொய்யா. இது சிவப்பு நிறத்தில் இருக்கிற கொய்யா, உள்ள சிவப்பு நிறத்தில் இருக்கும்ல அந்த கொய்யா. எனக்கும் கொய்யாவுக்கும் ஏனோ சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் ஆறு ஏழு கொய்யா வச்சு ஃபெயிலியர், எதுவுமே எனக்கு தழைச்சி வரல. எங்கள் மண்ணுக்கு பிரச்சனையா இல்லை நான் வைக்கிறதுக்கு பிரச்சனையாக தெரியல. ஆனால் இப்போ வச்சுருக்கேன் அந்த சிவப்பு கொய்யாவும், இது வந்து சீனி கொய்யா, அந்த வெள்ளை நிறத்தில் உள்ள இருக்குமே அந்த கொய்யா. இப்போ ரெண்டும் வச்சுருக்கேன், ஓரளவுக்கு தழைத்து வருது. என்னென்னு தெரியலை, நல்லா காய் பிடிக்கும், நல்லதாக வரும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இது சாத்துக்குடி. சாத்துக்குடி இப்போ தான் வச்சுருக்கேன். இப்போ தான் சின்ன தளிர் பக்கத்தில் வருது. இதுதான் ஃபஸ்ட்டு தளிர், முதல் தளிர் அதான் பாருங்கள் பக்கத்தில் வந்துட்டுருக்கு. இது சீக்கிரத்துலேயே வளரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இது சாதாரண சீத்தாப்பழங்க. காய்க்கும்போது நிறைய காய்க்கும், எப்படியும் ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலவே காய்க்கும். இப்போ அது இந்த இலையுதிர் காலத்தில் மொத்த இலையுமே அது உதிர்ந்து அப்படியே நிற்கிது. அதில் ஒரு சின்ன ஆர்கிட், ஒன் டே ஆர்கிட் நட்டு வச்சுருக்கேன். இப்போ தான்.